கேப்டன் vijayakanth அவர்களுடைய பெயரை தங்களோட கிராமத்தில் இருக்கக்கூடிய தெருவுக்கு சூட்டியிருக்காங்க அந்த கிராம மக்கள். ஸோ இது எந்த கிராமம், எந்த இடத்துல இது நடந்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நடிகரும் நம்முடைய தேமுதிக தலைவருமான vijayakanth கடந்த டிசம்பர் இருபத்தி ஆறாம் தேதி உடல்நலக்குறைவினால இறந்தாங்க. இவரது மறைவுக்கு ஏராளமான பொதுமக்களும் திரைப்பிரபலங்களும் அரசியல் கட்சி தலைவர்களும் திரண்டு வந்து அஞ்சலி செலுத்தியிருந்தாங்க. vijayakanth மறைவிற்கு நேரில் வர முடியாத பல பிரபலங்களும் தேமுதிக அலுவலகத்தில் அவரது நினைவிடத்திற்கு வந்து நேரில் அஞ்சலி செலுத்தினாங்க. நடிகர் vijayakanth மறைவை ஒட்டி அவரது பெயரை சாலைகளுக்கு சூட்ட வேண்டும், அவருக்கு திருவுருவ சிலை அமைக்க வேண்டும் என்பது போன்ற கோரிக்கைகள் எழுந்த வண்ணம் இருந்தது. இந்த நிலையில தான் திருவள்ளூர் மாவட்டம் பூவிருந்தவல்லி அருகே மேல்மணம்பேடு கிராமத்தில் கீழ்மணம்பேடு பகுதியில் உள்ள ஒரு சாலைக்கு கேப்டன் vijayakanth சாலை அப்படிங்கிற பெயர் வைக்கப்பட்டிருக்குங்க. மேலும் அவரது திருவுருவ கட படத்திற்கு மாலை அணிவித்தும் மரியாதை செய்துள்ளனர். கிராம மக்களின் இந்த செயல் vijayakanth ரசிகர்கள் மத்தியில் நெகிழ்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்குங்க. ஸோ இந்த விஷயத்தை நம்ம கேள்விப்படும் போது ரொம்பவே சந்தோஷமாக தான் இருக்குது. ஏன்னா கேப்டன் அவர்கள் செய்த விஷயங்கள் அளப்பரியது. அவ்வளோ அன்னதானம் பண்ணியிருக்கிறாரு, நிறையா பேத்துக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேள்விப்படும் போது மனுஷனுடைய பெயரை வைக்கிறதுல தப்பே கிடையாதுங்க. ஸோ அதுவும் நம்ம கேப்டன் அவர்களுடைய பெயரை தாராளமாக வைக்கலாங்க. ஸோ இதே மாதிரி சென்னையிலையும் அவர் குடியிருக்கக்கூடிய பகுதிக்கு கேப்டன் vijayakanth அவர்களுடைய தெருவு அப்படின்னு வச்சா ரொம்பவே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய ரசிகர்கள் எல்லாருமே இப்போ சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்கங்க. கேப்டன் vijayakanth அவர்கள் நடித்த படங்கள்லேயே உங்களுக்கு பிடித்த படம் என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஸோ கேப்டன் vijayakanth அவர்கள்லாம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அவர் நடித்த இந்த படம்னா நான் மறுபடியும் மறுபடியும் போட்டு பார்த்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்கிறவங்களும் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. இந்த ஒரு கிராம மக்கள் செய்த செயல் ரொம்பவே வரவேற்கத்தக்கது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. மேலும் பல்வேறு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க.